வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவர்கள் எழுதிய ஏறுவெயில் என்ற நாவலின் கதை சுருக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஏறுவெயில் நாவல் பெருமாள்முருகன் அவர்களுக்கு முதல் நாவல். இந்த நாவல் 1980களில் நடந்தது போல கதையம்சம் கொண்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. இதில் வரக்கூடிய முக்கியமான கதை மாந்தர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ பொன்னையன், அதற்கப்புறம் பொன்னையனுடைய அப்பா, பொன்னையனுடைய அம்மா, பொன்னையனுடைய அண்ணன், பொன்னையனுடைய அக்கா ரோசாயி, அதற்கப்புறம் பாட்டி, அதற்கப்புறம் தாத்தா, அதற்கப்புறம் குப்பன் அப்படிங்கிற பண்ணையாள், அப்புறம் ராமாயி குப்பனனுடைய மகள், அதற்கப்புறம் கோபால், முரளி, கதிர்வேல், இவங்கெல்லாம் பொன்னையனுடைய நண்பர்கள். அதற்கப்புறம் இன்னும் செவத்தான், அப்புறம் கந்தசாமி அமைச்சர், அப்புறம் வீரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர், மணிங்கிற நாய், இந்த மாதிரி நிறைய கதை மாந்தர்கள் இதில் இருக்கிறாங்க. இன்னும் நாம் சொல்லாமல் விட்ட கதை மாந்தர்கள் இருக்காங்க. இதில் ஓரளவுக்கு முக்கியமான கதை மாந்தர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய பெயரை மட்டும்தான் நான் இதில் பதிவிட்டிருக்கிறேன். இந்த கதை எப்படி தொடங்குது, இந்த நாவல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, மணி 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 அப்படின்னு தொடங்குது. இந்த மணி அப்படிங்கிறது யாருன்னா ஒரு நாய். இந்த நாய் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான் பொன்னையன். இந்த பொன்னையன் யார் அப்படின்னா ஒரு 9வது படிக்கக்கூடிய ஒரு மாணவன். அந்த பொன்னையனுடைய 9ஆம் வகுப்புலேருந்து அவன் கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நடந்த வாழ்வியல் தான் இந்த நாவல் முழுமையுமே. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த 9வது படிக்கக்கூடிய இந்த பொன்னையன் என்ன பண்ணுறான்னா, மணி மணின்னு அவனுடைய நாயை கூப்பிட்டுட்டு இருக்கிறான். அந்த நாய் கைக்கே சிக்க மாட்டேங்குது. இவனும் பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த நாயை கூப்பிட அது கிட்ட வர மாதிரி வந்துட்டு மறுபடியும் ஓடி போகுது. ஏன் அப்படின்னா அந்த நாய் இருந்த இடத்த விட்டு வரமாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ பொன்னையனுடைய வீடு பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த இடத்துல இல்லை. இப்போ அவங்களுடைய காடு அந்த அந்த நிலமெல்லாம் விற்கப்பட்டு அந்த இடத்துல காலனி அமைக்கிறாங்க, அரசாங்கம் காலனி அமைக்கிறாங்க. அப்போது அதையெல்லாம் பொன்னையனுடைய தாத்தா என்ன பண்ணுறாருன்னா வித்துறாரு. பொன்னையனுடைய அப்பா, பொன்னையனுடைய சித்தப்பா, பொன்னையனுடைய பெரியப்பா, இப்படியாக அந்த தாத்தாவுக்கு 3 பசங்க. இதில் பொன்னையனுடைய பெரியப்பா அவங்க மாமனார் வீட்டில் போய் தங்கிட்டார், அங்கேயே வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி சித்தப்பாவும் அதே மாதிரி அவங்க மாமனார் வீட்டுக்கு போய் தங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பொன்னையனுடைய அப்பா மட்டும்தான் இப்போ அந்த விற்ற பகுதிக்கு பக்கத்தில் குடியிருக்கிறாரு. அவங்க தாத்தாவும் பாட்டியும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஏரிக்கரையோரத்தில் ஒரு சின்ன குடிசை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு காலத்தில் நல்ல விவசாய நிலமாக இருந்த அந்த பூமி இன்றைக்கி வந்து விற்கப்பட்டு அங்கிருந்த மரங்கள், அந்த விவசாய நிலங்களை அழிக்கப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய கிணறுகளெல்லாம் மூடப்பட்டு அது ஒரு மாதிரியாக அந்த நிலையே மாறி போச்சு. இப்போ அந்த பொன்னையனுடைய தாத்தாவால் பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கவே முடியல. அந்த கிணறுகளை எல்லாம் மூடியது, அங்கிருந்த மரங்களை எல்லாம் வெட்டியது, இந்த மாதிரி எல்லாமே நடந்து போச்சு.
அப்போது அந்த பொன்னையனுடைய தாத்தா, அவருக்கு 3 பசங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த 3 பேர்த்துக்கும் அந்த கிடைச்ச அந்த காட்டை விற்று கிடைச்ச பணத்தை 3 பேர்த்துக்கு பிரித்து கொடுத்துட்றார். இப்போ இப்படியாகத்தான் இந்த கதையினுடைய போக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த நாய் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய இடத்த விட்டுட்டு வரமாட்டேங்குது. இவனும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறான், ஒரு கட்டத்து மேலே விட்டுட்டு போயிடுறான். கோபமாக வருது. அந்த நாயினால் மட்டும் அந்த பழசை வந்து மறக்கவே முடியலை. இன்னும் சொல்லப்போனால் இவனாலையும் எதையும் நடக்கவே முடியல. அவங்க அம்மா கூட இருந்தது, அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கோயில், அங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்கள், அதெல்லாம் அது ஒவ்வொன்றும் அவனுடைய அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாமே அங்கே வருது. வேறு வழி இல்லை, இப்போது அந்த இடத்த விட்டு வர வேண்டிய ஒரு சூழலாக மாறி போயிருச்சு. அப்போ இந்த காடு இருக்கிற வரைக்கும் எல்லாருமே ஒரு நல்ல வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்களுடைய பண்ணை வச்சுருந்தாங்க. இந்த பண்ணையில் குப்பன் அப்படிங்கிற ஒரு பண்ணையாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நிலைமையே மாறி போய் இப்போது இவங்களே வேற ஒரு இடத்துல கூலி வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டு போச்சு. இப்போது இந்த பொன்னையனுடைய அப்பா பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரும் கிடைத்த வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அப்போது ஒரு நாள் பொன்னையனுடைய அம்மாவுடைய சகோதரன், அப்போ அவரும் அவங்க மனைவியும் வீட்டுக்கு வர்றாங்க. இந்த காடு விற்று கிடைச்ச வருமானத்தில் ஏதாவது கிடைச்சதுன்னா வாங்கிட்டு போய் தறி போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது பொன்னையனுடைய அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நான் அதை வச்சு நிலம் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த பொன்னையனுடைய அந்த தாய் மாமாவும் அத்தையும் கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இதில் பொன்னையனுடைய அம்மாவுக்கு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா அண்ணனுடைய அந்த உறவு வந்து இல்லாமல் போகுதே அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தமும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த பொன்னையனுடைய அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களும் அந்த இப்போ ஒரு வீட்டில் தான் இருக்காங்க. முதல்ல அந்த விவசாயம் இருக்கிற வரைக்கும் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வீட்டுக்குள்ளே தான் ஏதாவது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களும் ஒரு ஒரு சொகுசாக தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க கொஞ்சம் முன்னாடி வரைக்கும். அப்படியாக அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த பொன்னையன் மட்டும் அப்பப்போ என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய தாத்தாவை பாட்டியை இவங்களை எல்லாம் போய் பார்த்துட்டு வருவார். அவங்க ஏரிக்கரையோரம் அப்படியே அவங்க இருக்காங்க. அப்பப்போ அவங்க தாத்தா தான் அடிச்சுக்குவார். அப்புறம் அவருக்கு மது குடிக்கக்கூடிய அந்த கள் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அவங்க பாட்டியை மட்டும் எந்நேரமும் திட்டிக்கிட்டே இருப்பார். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒரு நல்ல சிறந்த தம்பதிகளாக அந்த முதியவர்கள் வந்து இருக்காங்க. அப்பப்போ அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும். 3 பசங்களை பெற்று இப்போது 3 பேருமே விட்டுட்டு போயிட்டாங்களே, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஏரிக்கரையோரம் நம்ம வாழ வேண்டியதாக ஒரு ஒரு சூழல் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த வருத்தம் இருக்குது. அப்போ பொன்னையா தான் என்ன பண்ணுவார்னா அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவான். அந்த அந்த பையன் மட்டும் போய் பார்த்துட்டு வருவான். இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் ஏரி தண்ணி என்ன ஆகி போச்சுன்னா அந்த குடிசைக்குள்ளே புகுந்துருச்சு. அந்த இரவு நேரத்தில் தாத்தாவும் பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா பொன்னையனுடைய வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. அதற்கப்புறம் பொன்னையனுடைய அம்மாவுக்கு வந்து அந்த மாமியார் மேலே பெருசாக ஒரு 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 விருப்பம் இல்லைன்னு பாருங்களேன். அப்போ அந்த மாதிரி இருக்குது. பொன்னையனுடைய பெரியப்பா வர்றாரு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் கூட்டிகிட்டு போவார்னு பார்த்தா கூட்டிகிட்டு போகலை. இருந்தாலும் அந்த மாமியார் மருமகள் அந்த சின்ன சின்ன அந்த மனக்கசப்புகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாம் கூட இந்த நாவலில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த பொன்னையனுடைய அக்கா யாருன்னா ரோசாயி. அவங்க வந்து அந்த கார வேலை, அந்த காலனி அங்கே உருவாகுது இல்லையா, அங்கே வந்து வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பல ஜாதியை சார்ந்தவங்களும் அந்த இடத்துக்கு வந்து குடி வர்றாங்க. அப்போ அந்த அந்த இடத்துல கார வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே அந்த வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தனை பிடிச்சி போயிடுது, கண்ணன் ஒருத்தனை. அவங்க கூட அந்த பொண்ணு வந்து ஓடி போயிடுறாங்க, பொன்னையனுடைய அக்கா. அப்போது அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஊரில் கூடிய ஒரு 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 அரசியல் செல்வாக்கு மிக்க செவத்தான், அவன் வந்து யாருன்னா அந்த கந்தசாமி அமைச்சருக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஆள். அந்த செவத்தான் மூலமாக என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய அந்த பொண்ணை வந்து தேடி கண்டுபிடிக்கிறார். அப்போ அவன் வந்து வேறு ஜாதியை சார்ந்தவனாக இருந்ததுனால அந்த பொண்ணை போய் அடித்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்து அதை வேறொரு வெளியூர்காரனுக்கு கட்டி கொடுக்குறாங்க. வெங்கச்சாமி அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு அவனுக்கு வந்து இரண்டாம் தாரமாக இந்த பொண்ணை வந்து கட்டி கொடுக்குறாங்க. அதாவது அவன் வந்து வேறு ஜாதியை சார்ந்தவன் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அந்த பெண்ணை வந்து இப்படி கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம இந்த நாவலினுடைய போக்கில் பார்க்க முடியுது. இப்படித்தான் அந்த கதையானது அப்படியே போய்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில் என்ன பண்ணுறான்னா, அந்த குப்பன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய மகள் ராமாயியோட அங்கே வர்றான். அவங்க தாத்தா பாட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாடு கொடுக்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த உணவை கொடுக்குறாங்க. அப்போ கொடுத்துட்டு அந்த பண்ணையாளுக்கு இப்போ வேலை இல்லை. ஏன்னா இவங்க தோட்டம் வச்சிருக்கிற வரைக்கும், காடு வச்சிருக்கிற வரைக்கும் எல்லாமே அவங்களால கொடுக்க முடிஞ்சுது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒன்று கொடுக்குறப்போ அப்போ தான் அந்த பொன்னையா வந்திருக்கும் போது அந்த ராமாயி பார்த்துட்டு சிரிக்கிறா. சின்ன சாமியா எப்படி இருக்கிறீங்க, உங்களை நான் மார் மேலையும் தோள் மேலையும் போட்டு வளர்த்தனே, அந்த மாதிரிலாம் சொல்லி அந்த ராமாயி பேசக்கூடிய அந்த ஒரு சூழலையும் பார்க்க முடியுது. அந்த குப்பனுடைய மகள் ராமாயி தன்னுடைய கணவனோட வாழலை, அவளும் வந்துட்டா, அப்பா கூடவே வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த குப்பன் ஏதோ கிடைச்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு எதையாவது ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பொன்னையனுடைய அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த வேலைக்கும் போகலை. அவனுக்கு கிடைச்ச வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு என்னென்னா ஒரு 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 சோடா கடை மாதிரி ஒன்று வைக்கணும், அதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கு வந்து ஆரம்பத்தில் அவங்க அப்பா வந்து உடன்படலை. இப்படி இருக்கிறப்போ அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொன்னையனுடைய அப்பா அவங்க தாத்தா விற்று கொடுத்த அந்த காட்டை விற்று கொடுத்த பணத்தில் ஒரு 4 ஏக்கர் இந்த செவத்தான் மூலமாக வாங்குறார். அந்த 4 ஏக்கர் விவசாய நிலத்தை நம்பி தான் எல்லாமே இருக்குது. பொன்னையனுடைய அம்மா பார்த்தீங்கன்னா, அந்த காலனிக்காரங்க இப்போ வீடெல்லாம் கட்டி எல்லாம் குடி வந்துட்டாங்க. அந்த காலனிக்காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு சினிமாவுக்கு போக, அந்த மாதிரி பொழுதுபோக்க போக, அந்த மாதிரிலாம் போவாங்க. வெளியில் போகிறப்ப கொஞ்சம் சீவி சிங்காரிச்சிட்டு போவாங்க. அதெல்லாம் பொன்னையனுடைய அப்பாவுக்கு பிடிக்காது. அடிக்கொரு தடவை அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் பார்க்குறப்போ பொன்னையனுக்கு நம்ம இந்த வீட்டை விட்டு எங்காச்சும் போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் பொன்னையனுடைய அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு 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 கொட்டகையில், சினிமா கொட்டகையில் தான் வேலை பார்க்குறதா சொல்கிறாங்க. அப்போ அவனுடைய பொன்னையனுக்கு சில காலனி மூலமாக சில நண்பர்கள் கிடைக்கிறாங்க. கோபால், முரளி, கதிர்வேல் இவங்க தான் சொல்கிறாங்க, உங்கள் அண்ணனுக்கும் அந்த குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வருது. அப்போ அவங்க அப்பாவுக்கும் குடிக்கிற பழக்கம் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாந்தர்கள் பெரும்பாலும் அந்த கதை மாந்தர்கள் எல்லாருமே குடிக்க அடிமையானவங்களாகத்தான் இருக்கிறாங்க. அப்புறம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இப்படி தான் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் செவத்தான் வந்து ஒரு நாள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் தானே வாங்கி கொடுத்தார் 4 ஏக்கர் பூமி, அப்போ அதில் 2 ஏக்கரை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணத்தை வச்சு உங்கள் மகனுக்கும், அதான் அவன் தான் அப்போ எத்தனை காலம் அந்த கொட்டைக்கே வேலைக்கு போய்கிட்டு இருப்பான், அப்போ நீங்கள் வேறு ஏதாவது அந்த சோடா கடை மாதிரி ஏதாவது வச்சு கொடுக்கலாமே, அதே மாதிரி உங்கள் பொண்ணு ஏற்கனவே ஒருத்தவங்களோட ஓடி போய் இப்போ தான் வந்திருக்கா, அவளை வேற ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்துருக்குறோம், அப்போ அங்கே நல்ல விதமாக வச்சுக்கணுன்னா அவளுக்கு ஏதாவது கொஞ்சம் பணம் கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரிலாம் சொல்லி மனசை மாற்றி அந்த 2 ஏக்கரை வந்து விற்க வைக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து இருக்குது. அதற்கப்புறம் இவங்க தாத்தா பாட்டியும் பார்த்தீங்கன்னா வேறொரு பக்கம் வேறொரு இடம் கிடைக்கிற வரைக்கும், அதுக்கிடையில் அவங்க வேற ஒரு இடம் கிடைக்கிற வரைக்கும் வேறொரு வீட்டில் போய் அவங்க ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிற மாதிரி இந்த கதை அப்படியே நகர்ந்துக்கிட்டே போகுது. இவங்க இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் என்ன நடக்குன்னா, அந்த பையன் பெருசாகிட்டே வர்றான். அவனுடைய பள்ளிக்கூட நிகழ்வுகள், அவன் பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றது, அப்பப்போ அந்த பழைய ஞாபகங்களோட அந்த காலனி பகுதியில் அந்த நாய் எப்படி போய் பார்க்குமோ அந்த மாதிரி அந்த பழைய யோசனைகள், அந்த பழைய எண்ணங்களெல்லாம் அந்த பையனுக்குள்ளே அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியும் நாம் இதில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த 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 பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அந்த காலனி பகுதிக்கு புதுசாக குடி வந்தவங்க இதில் ஒருத்தவங்க வந்து இறந்துடுறாங்க. அந்த இறந்தவங்களை பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பகுதிக்கு கொண்டு வர்றாங்க. இந்த இதில் 2-3 ஊர் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆட்டூர், கரட்டூர் அப்படிங்கிற ஊர் சொல்கிறாங்க. இந்த ஆட்டூர் பகுதியில் நடக்கிற மாதிரி தான் அந்த கதை வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஆட்டூர் பகுதியில் புதைக்கிறதுக்காக வர்றாங்க. அப்போ பொன்னையாவுடைய அப்பா, தாத்தா, அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிணத்தை வந்து அங்கே புதைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து வேறு ஜாதியை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அங்கே புதைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அங்கே வந்து பல ஜாதிக்காரங்களும் அந்த காலனியில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்களுக்கு வந்து இவங்களோட இணங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதே நேரம் இவங்க அரசாங்கம் கேட்டதுனாலையும் வேறு வழி இல்லாமையும் அந்த நிலத்தை கொடுத்துட்டு வந்ததுனால இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எங்கே கொண்டு போய் புதைக்கிறது அப்படின்னு அவங்களும் கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் பொன்னையனுடைய தாத்தாவோ அங்கிருந்த அவங்களோட சேர்ந்த ஒரு சுத்த வட்டாரத்தில் இருந்தவங்களோ அவங்க யாருமே அவங்க வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சண்டையே நடக்குது. கடைசியில் அந்த பிணத்தை கொண்டு போய் ஏரியில் கொண்டு போய் அவங்க புதைச்சாங்க. அந்த ஏரிக்குரிய பகுதி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல போய் புதைச்சதா வந்து சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த பொன்னையன் பார்த்தீங்கன்னா 9வது, 10வது, 11வது, 12வது இப்படியே படிச்சுட்டு போகிறான். அப்போ இந்த ஆசிரியர்களை பற்றிய செய்தி, அந்த நண்பர்கள் அவங்க பேசிக்கிறப்போ ஆசிரியர்கள் எவ்வளோ கண்டிப்பானவங்களாக இருந்திருக்கிறாங்க, அவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அந்த மாதிரியான சம்பவங்களெல்லாம் வந்து சொல்லப்படுது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொன்னையன் பார்த்தீங்கன்னா இப்போ கல்லூரி போகக்கூடிய ஒரு மாணவனாக மாறிடுறான். அந்த அளவுக்கு அவனுக்கும் வயசு வந்துருச்சு. இப்போ எப்படியோ 9வது, 10வது, 11வது, 12வது முடித்து அவன் வந்து கல்லூரிக்கு இப்போ வந்து போகிறான். அப்படி போகும்போது அந்த வீரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மூலமாக அவனுக்கு பிடிச்ச ஒரு கல்லூரியில், அந்த கல்லூரியில் எனக்கு சீட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த வீரன் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தி போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஒரு காலை வந்து இழந்தவன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இவன் காசை வாங்கிக்கிட்டு அது அந்த அந்த கல்லூரியில் இலவசமாகவே சீட்டு கிடைக்கும். ஆனால் இப்படியெல்லாம் ஒரு பணத்தையெல்லாம் சுரண்டக்கூடிய ஒரு ஆளாக அந்த வீரனை வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த செவத்தானுடைய பங்களிப்பும் இந்த கதையில் ரொம்ப அதிகம். ஏன்னா அவனை ஒரு பெரிய ஆளுமையாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் சாராய கடையெல்லாம் வச்சிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த செவத்தானோட இந்த பொன்னையனுடைய அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இவங்க வீட்டு நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே அந்த செவத்தான் இல்லாமல் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலும் இருக்குது. இதற்கிடையில் கொஞ்ச காலத்தில் அவங்க தாத்தாவும் பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டு விழுந்துடுறாரு. அவருக்கு அவருடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிராம மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வசி சொற்கள், அந்த கெட்ட வார்த்தைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு அதெல்லாம் அது பேச்சு வழக்கில் அப்படியே வந்துக்கிட்டு வருது. அந்த மாதிரியான இதையும் பார்க்க முடியுது. அந்த கணவன் மனைவி சண்டைகள், அதற்கப்புறம் இந்த வேறு பெண்களை நாடி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த மாதிரியான சில செய்திகளும் வந்து இந்த கதையில் வந்து நம்ம பார்க்க முடியுது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பகுதிகளை பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனிகள் வந்து உருவாகிருச்சு. அப்போ இந்த மக்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைனான்ஸில் போடுறாங்க. அந்த ஃபைனான்ஸ்காரங்க வந்து அதை வந்து மற்றவங்களுக்கு வட்டிக்கு விடுறாங்க. இப்போ இதன் மூலமாக அந்த ஃபைனான்ஸ்காரங்களுடைய செல்வாக்கு வந்து அதிகரிச்சிருச்சு. ஒரு காலத்தில் விவசாய நிலமாக இருந்த பகுதி இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டடங்கள் உருவாகி அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வெளியாட்கள் அந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ முன்ன தாள்கள் மாதிரி இல்லாமல் வட மாநிலங்களில் மாதிரி இருக்குது. அந்த ஊர் முழுக்க லாரிகள் பெருகி போச்சு, விசைத்தறி பட்டறைகள் நிறைய வந்துருச்சு. நம்ம அந்த எல்லாமே அந்த ரிக் சர்வீஸ்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி நிறைய வந்து உருவாயிருச்சு. அதுலேயும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பணம் எடுத்தவன் ஒருத்தன்லாம் அந்த ஓடி போகிறது அந்த மாதிரியெல்லாம் சில செய்திகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பொன்னையனுடைய அம்மா கூட பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்குள்ளே பாலெல்லாம் ஊற்றிட்டு இருக்கும்போது வட்டிக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லப்படுது. அப்போ வட்டிக்கு கொடுத்துருந்து அதை அந்த வட்டிக்கு வாங்கின ஒருத்தனும் ஏமாற்றிட்டு ஓடிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் சொல்லப்படுது. இப்போ இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை பொருளாதாரம் எல்லாமே மாறிட்டு போகுது. அவங்க வழக்கமான ஒரு வாழ்க்கையை வாழலை. அதே நேரம் அங்கே இருந்த மக்கள் எப்படியாவது வாழணுமே அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயமெல்லாம் வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த அவங்க தாத்தா உடம்பு சரியில்லாமல் இருந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க தாத்தாவுக்கு உயிரே போகலை, ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு அந்த பழைய மண்ணுடைய நினப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மண் எடுத்துகிட்டு வந்து அதை தண்ணியில் கரைச்சி ஊற்றுனதா ஒரு செய்தி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் அவங்க தாத்தா வந்து இறந்து போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த மண் மேலே அந்த பெரியவருக்கு இருந்த அந்த அந்த ஆசை, ஏன்னா வழி வழியாக அவங்க அந்த பூமியில் வாழ்ந்துட்டு வந்த அந்த ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்தது அப்படிங்கிறதையும் இதில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
அதற்கு அப்புறம் என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த பொன்னையன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அந்த அந்த வாலிப வயதில் ஒரு பெண்ணை நாடி போகிற மாதிரி இருக்குது. அது வேறு யாரும் இல்லை, அந்த ராமாயி தான். அந்த ராமாயி எடுத்து வளர்த்துனவ, அந்த குப்பன் பண்ணையாளாக இருந்தவன் இப்போ ஒரு செருப்பு தைச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி பெண்களை கூட இந்த இளைஞர்களுக்கு, அதாவது பெரியவங்களுக்காக சப்ளை பண்ணுறவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, வேறு வழி இல்லாமல். ஆனால் இவன் ஒரு இரவு நேரத்தில் நண்பர்கள் வந்து இவங்களை தூண்டி விடுறாங்க, ஒரு ஆம்பளைனா இப்படித்தான் இருக்கணும்னு. அந்த கோபால், முரளி, கதிர்வேல்லாம் கூட்டிகிட்டு போகிறப்போ கடைசியில் அவனுக்கு அந்த இருட்டில் பார்க்குறப்ப அந்த குரலை வச்சு கண்டுபிடிக்கிறான் ராமாயின்ட்டு அவன் ஓடி வந்துடுறான். என்னதான் இருந்தாலும் அந்த ராமாயி வந்து தன்னை மார் மேலும் தோள் மேலும் போட்டு வளர்த்தவள் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் இந்த பொன்னையா வந்து திரும்பி வந்துட்டு தான் செய்தி வந்து சொல்லப்படுது. அன்று இரவு வந்து அவனுக்கு வந்து தூக்கமே வரல, அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலையில் குளிச்சுட்டு தான் வந்தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பொன்னையா கல்லூரிக்கு போகிறப்போ அங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ராகிங்னு சொல்லக்கூடிய அந்த கொடுமையெல்லாம் நடக்குது. அங்கே வந்து சில கொஞ்சம் என்ன சொல்கிற பாலியல் சார்ந்த சில சித்திரவதைகள்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அந்த பொண்ணையும் அப்படியே வீட்டுக்கு ஓடி வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அந்த நேரத்தில் தான் அவங்க அந்த தாத்தாவுடைய இறப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல நிகழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்போ பொன்னையானுடைய அண்ணாவும் இப்போ முன்ன மாதிரி இல்லை. இப்போ அந்த கடை வச்சு போனாலும் அவங்க அப்பாவும் அந்த இப்போ சோடா கடை வச்சுட்டான். அவங்க அப்பாவும் அங்கே போகிறது, அங்கே வரக்கூடிய ஆட்களோடு சேர்ந்து மது குடிக்கிறது, இந்த மாதிரியான இதில் அந்த கடையும் போயிருச்சு. இப்போது அவனை ஒன்றுமே பண்ண முடியல. பாட்டி அப்பப்போ அந்த பொன்னையனுடைய அண்ணனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு சமயம் அவங்க அவங்க குடிச்சிட்டு வந்தப்போ திட்டும்போது அவன் என்ன பண்ணுறான்னா, பீடி குடிச்சிட்டு ஒரு அந்த தீக்குச்சி வீசுகிறான். அது அப்படியே அவங்க பாட்டி இருந்த குடிசையில் பற்றி எரியறதா சொல்கிறாங்க. அதில் அந்த பாட்டி வந்து ரொம்பவுமே வருத்தத்துக்கு ஆளாயிட்டாங்க. ஏன்னா அந்த பாட்டியினுடைய பொருள்கள், அவங்க அம்மா காலத்தில் வாங்கி கொடுத்த பொருள்கள் எல்லாமே எரிஞ்சு போய் அதற்காக அவங்க ரொம்பவுமே வருத்தப்பட்ட ஒரு நிலையை தெரிய வருது. அப்பப்போ அப்பாவுக்கும் மகனுக்கும், அவங்க அண்ணனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சண்டை வரக்கூடிய காட்சி, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரக்கூடிய காட்சி, இது எல்லாமே அங்கே வந்து சொல்லப்படுது. அக்கா வந்து அப்பப்போ வர்றது கிடையாது. எப்பாவது ஒருக்கா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு நேரத்தில் தான் வர்றாங்க. ஆனால் அந்த பொன்னையனுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நண்பர்களோடு சேர்ந்து நாடகம் போடுறது, அந்த நாடகம் நடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு போட்டிகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சக்திவேல்னு ஒரு கதாபாத்திரம், அவன் தான் வந்து நாடகத்தை உருவாக்குறான். அவங்க பொன்னையனுடைய பெரியப்பாட்டை அந்த தறி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் சொல்லி சொல்கிறாங்க. அவன் தான் அந்த ஊரில் ஒரு கோயில் விழா நடக்குது. அந்த கோயில் விழாவில் நாடகம் போடுறாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேல் ஜாதிக்காரனாக இருக்கக்கூடிய ஒருவன் வந்து இந்த கீழ் ஜாதிக்கா அவனை வந்து கீழ் ஜாதிக்காரனாக இருக்கிறவன் ஒரு ஒரு பெரிய பொறுப்பில் அந்த நாடகத்தில் இருந்துக்கிட்டு வாடா போடான்னு சொல்கிறதெல்லாம் விரும்பலை. அதில் நிறைய சண்டை வருது. அதில் கோயில் கும்பாபிஷேக விழாவுக்கு நோட்டீஸ் அடிக்கிறப்போ இந்த அரசியல்வாதிகளுடைய தலையீடு எப்படியெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் அவங்கள வந்து அடக்கிறாங்க, அது மாதிரியான செய்திகள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த நோட்டீஸ் எப்படி அடிப்பாங்க, அதை அப்படியே இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஒரு நோட்டீஸ் எப்படி இருக்குமோ அதே அமைப்பில் ஒரு ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பொன்னையனுடைய அக்கா திருமணத்தின் போது ஒரு நோட்டீஸ் அடிச்சிருப்பாங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து. அந்த அந்த நோட்டீஸும் அதே மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து போடப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான செய்திகளை எல்லாம் நாம் இப்படி பார்க்க முடியுது. அடுத்து பொன்னையனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அடுத்து என்ன பண்ணணும் என்ன செய்யணும், இது மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இவங்களுடைய சொத்து பத்து எல்லாமே ஒவ்வொரு வழியாக இழந்துக்கிட்டே வர்றாங்க. அப்போ இழந்துட்டே வரும்போது எல்லாமே போயிருச்சு அப்படிங்கிறப்போ பொன்னையனுடைய அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்பத்தில் எங்கள் அண்ணன் தறி போடுறதுக்கு கேட்டப்போ கொடுத்துருந்தா இன்றைக்கி நாமும் 4 காசு வச்சு நல்லா இருக்கலாம், எல்லாத்தையும் விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கூட வந்து சண்டை கட்டக்கூடிய அந்த ஒரு காட்சியும் வந்து இதில் வந்து பார்க்க முடியுது. இருந்தாலும் அவங்க எதையுமே விட்டு கொடுக்கல. அந்த பெண்ணை அடிக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு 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 இது வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து அப்பப்போ அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்கே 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 இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அடிக்கொரு முறை ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் இருப்பாங்க அப்படிங்கிற அதையும் இவங்க கதையினுடைய போக்கில் குறிப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அதற்கான ஏற்பாடுகள், அதுக்காக ஆள் போடுறது, யாரை வந்து நியமனம் பண்ணலாம், எந்த நடிகையை வெளியூர்லேருந்து கூட்டிகிட்டு வரலாம், அந்த மாதிரியெல்லாம் ஒரு சமூக நாடகமாக ஏற்பாடு பண்ணுறாங்க. இது எந்த டயத்தில் நடக்குது அப்படின்னா 1985 நடக்குது. ஸ்ரீ சாமியாயி கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோயில் கும்பாபிஷேக விழாவுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலனி பசங்கன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த முன்னாடி பூர்வீக குடிகளாக அந்த நிலத்தில் அந்த வாழ்ந்த அந்த இளைஞர்களுக்கு இடையில ஏதாவது ஒரு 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 சண்டை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத இதில் பதிவு பண்ணுறாங்க. அப்பப்போ சேர்ந்துக்கிறாங்க, அப்பப்போ பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஒன்று அடிக்கொரு தடவை அதை இடிஞ்சிரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையும் எடுத்து கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகளும் இதில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதற்கிடையில் அந்த கதையினுடைய தொடக்கத்தில் ஒரு நாயை பற்றி சொன்னாங்க இல்லையா, மணிங்கிற நாய். அந்த நாயை வந்து ஒரு ஒரு 2-3 நாளாக காணோம். கடைசியில் விசாரித்து பார்க்குறப்போ அது முன்னாடி வாழ்ந்த பகுதியில் போய் என்ன பண்ணியிருக்குது, இது அப்பப்போ வீட்டுக்கும் வந்துட்டு போகும், மற்றபடி அந்த காலனி பகுதியிலே தான் திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது முன்னாடி வாழ்ந்த பகுதி அல்லவா. கடைசியில் பார்க்குறப்போ விசாரிக்கிறப்ப அந்த மணி வந்து ஒரு டிச்சு குழியில் செத்து கிடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பால்காரிகள் வந்து சொல்கிறாங்க. 2 நாட்களாக அதை காணாமல் தேடிட்டு இருந்தோமே, இவங்க பெரியவங்க யாரும் பெருசாக எடுத்துக்கல. அப்போ இந்த நேரத்தில் அந்த இவன் என்ன பண்ணுறான்னா ஓடுறான். யாருன்னா அந்த பொன்னையன் வந்து ஓடுறான். இப்போ அவன் கல்லூரி மாணவனாக இருக்கிறவன் ஓடுறான், எல்லா பக்கம் போகிறான். அந்த நாயை பற்றி எண்ணம், அதை இவங்களோட பழகுனது, அது வந்து இந்த தொத்துக்கால் போட்டு முன்னாடி நிற்கிறது, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இருக்குது. அது வந்து ஒரு நாத்தம் பிடிச்சி அதனுடைய உருவமே தெரியாமல் அந்த நாய் வந்து அந்த இடத்துல வந்து செதஞ்சு கிடக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறான். அதை ஒரு கூடையில் போட்டு எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு போய் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு குழி வெட்டி அதை போட்டு புதைக்கிறான். அப்போ அவனுக்கு வந்து அழுகை வருகிறது. அதாவது மனுஷங்கள்லாம் கூட அந்த பழைய நிலத்தை மறந்துட்டாங்க, ஆனால் அந்த நாயினால் என்ன பண்ண முடியலை அப்படின்னா அந்த பழசை வந்து எதையுமே மறக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி இந்த நாவல் வந்து முடியுது. அதில் அதுதான் கடைசியில் அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த அந்த நாயை வந்து மண்ணை தள்ளி மூடுறான். கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய உடல் மறையுது. இவனுக்கு வந்து மயக்கம் வர்ற மாதிரி இருந்துச்சு. கண் அப்படியே கட்டிக்கிச்சு, கை தடுமாறுச்சு. அதுக்கப்புறம் அந்த அந்த நாயை மூடின குழி மேலே ஒரு 4-5 கல்லை வச்சுட்டு நிமிர்ந்தான். பொழுது உச்சத்தில் அப்படியே மடங்கி விட்ட தன்னுடைய உடம்பை நிமிர்த்தி எழுந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்வை மடிந்து மடிந்து ஓடிய முதுகில் வெயில் பாய்ந்து சுள்ளென்று உரைத்தது. அந்த ஏறு வெயில் நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெயில் வந்து நல்லா போகக்கூடிய நேரம் அப்படிங்கிற அந்த இதில் தான் அந்த ஏறுவெயில் நாவல் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான கதையம்சம் கொண்டதான் இந்த ஏறுவெயில் நாவல். அதாவது முழுக்க முழுக்க ஒரு நிலத்தை விற்ற அந்த செய்தி, அதே மாதிரி அங்கே காலனி மக்கள் வந்த செய்தி, அதற்கப்புறம் அந்த மது குடிக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய செய்தி, அந்த ஏழ்மையினால் ஒருத்தருடைய குடும்ப வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறி போகுது, அந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் மாறாத நிலை, இது மாதிரியான பல செய்திகளையும் உள்ளடக்கியது தான் இந்த ஏறுவெயில் அப்படிங்கிற நாவல். இது எழுத்தாளருக்கு முதல் நாவல் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய அந்த பெருமாள் முருகன் ஐயாவுடைய 25 வயசில் எழுதப்பட்ட நாவல்னு இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு புதிய நாவல் அப்படிங்கிற மாதிரியே நமக்கு தோணலை. அதாவது ரொம்ப காலம் அந்த எழுத்துலகத்தில் பயணித்த ஒருவர் எழுதிய எழுத்தாக தான் இருக்குது. இப்போ ஒரு பெரிய எழுத்தாளர், ஆனால் இது எழுதப்பட்ட சூழல்லையே அந்த அந்த நாவல் வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான முறையில் உருவாகி இருக்குது அப்படிங்கிறது பாராட்டத்தக்க விஷயம். இதை வந்து நீங்கள் புத்தகமாக வாங்கி வாசிச்சிங்கன்னா தான் முழுமையாக புரியும். இது வந்து காலச்சுவடு பதிப்பகத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதை வாங்கி முழுமையாக படிச்சிங்க அப்படின்னா கதையினுடைய முழு சுவையுமே உங்களால் அனுபவிக்க முடியும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிட.